அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இந்திய முழுவதுமே ஒரு பேரதிர்ச்சியான செய்தி. சற்று முன் இந்தியாவே ரொம்ப ஒரு கவலையா இருக்கு. இந்தியா முழுவதுமே ஒரு பேரதிர்ச்சியான செய்தியா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இடி மாதிரியான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பரிசுல நடந்துகிட்டு இருக்க ஒலிம்பிக் விளையாட்டுல நமது இந்தியா சார்பா மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துடைய பதக்கம், அதாவது அவங்க இன்றைய விளையாண்டாக்க இறுதி சுற்றுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு விளையாண்டா அவங்களுக்கு பதக்கம். அந்த இந்தியாவுடைய பதக்கம் வந்து விளையாட முடியாம பறிக்கப்பட்டுள்ளது. அவங்க விளையாட தடை செய்யப்பட்டுள்ளது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னாக்க வந்து அவங்களுக்கு வந்து எடை கூடுதலாக இருக்கு. ஒரு 100 கிராம் 150 கிராம் எடை கூடுதலா உள்ளதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து விளையாட வந்து தடை செஞ்சிருக்கு ஒலிம்பிக். இதற்கு பின்னாடி வந்து இந்தியாவுடைய பாஜக அரசும் பாஜகவுடைய கைக்கூலிகளும் இருப்பதாக இந்தியா முழுவதுமே மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க பெரிய ஒரு சர்ச்சையாவே இருந்துச்சு இந்த மல்யுத்த போட்டியாளருடைய பெரிய சண்டை. அதற்கு அவங்களுடைய ஏற்கனவே வழங்கப்பட்ட விருதுகள்லாம் வந்து திரும்ப கொடுக்கப்பட்டது. வினேஷ் போகத் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவங்களுடைய விருதுகள் எல்லாமே வந்து பாஜக அரசு திரும்ப ஒப்படைச்சிட்டாங்க. அதோடைய சூழ்ச்சியாக தான் இன்னைக்கு வந்து அவங்க விளையாட முடியாம சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளதுன்னு இந்திய தேசமே பேசிக்கிட்டு இருக்கு. அவங்கள விளையாட விடாம செய்யப்பட்ட சூழ்ச்சி தான் இது. அதாவது இந்தியாவுக்கு பதக்கமே கிடைக்காமலும் போனாலும் பரவாயில்லை, பாஜக எதிர்த்தவர்கள் ஒலிம்பிக்ல விளையாடக்கூடாது, அவங்க மூலியமா விருது பதக்கம் கிடைக்கக்கூடாது என்பதில் வந்து உறுதியா இருந்திருக்கு இந்த பாஜக அரசு. அதுதான் இன்னைக்கு மக்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேரதிர்ச்சியான செய்தி. இந்தியாவுடைய தேசபக்தர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சங்கிகள், பாஜக சங்கிகள் கூட்டம் வந்து இன்னைக்கு வினேஷ் போகத் விளையாட முடியாம போனதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அதாவது எப்படின்னாக்க, இந்தியாவுக்கு பதக்கமே கிடைக்காம போனா பரவாயில்ல, பாஜகவை எதிர்த்தவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதுல உறுதியா இருக்கு இந்த பாஜக மோடி அரசு. இந்திய தேசமே இன்னைக்கு வந்து கவலையா கண்ணீருடன் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பாஜக மோடி அரசு. சங்கியல் கூட்டம் இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்குங்க. வினேஷ் போகத் வந்து விளையாட முடியாம போனதை வந்து பாஜக தான் அதிகமா கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து தேச பக்தர்னு சொல்லிக்கிறது பெரிய தலைக்குனிவு, வெட்கக்கேடான செயல். இனிமே அந்த வார்த்தையை நீங்க சொல்லாதீங்க. தயவு செய்து பாஜகவினர், சங்கிகள் கூட்டம், தேச பக்தர்கள் என்ற சொல்ல வந்து சொல்லாதீங்க தயவு செய்து. தேசத்துக்கே அவமானம். தொடர்ந்து தொடர்ந்து வன்மம். விளையாட்டுல வந்து உங்களுடைய அரசியலை காட்டாதீங்க. பல விளையாட்டு வீராங்கனைகள் வந்து இதற்கு முன்னு பாத்தீங்கன்னாக்க 2006 வந்து புதுக்கோட்டையை சேர்ந்த சாந்தி, அவங்க வந்து பெண் கிடையாது ஆண் என்று விளையாட்டு முற்றிலுமாக விளையாட்டிலிருந்து புறக்கணிக்கப்பட்டார், விளையாட தடை செய்யப்பட்டார். பல இந்தியாவுக்கான பல விருதுகள் வந்து தடை செய்யப்பட்டது. இது மாதிரி பல நூறு ஆண்கள் பெண்கள் உங்களுடைய அரசியல், அதாவது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, மொழியுடைய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, மதத்தோட காழ்ப்புணர்ச்சி காரணமாக பல நூறு இளைஞர்கள் விளையாட முடியாம அவருடைய கனவு சிதைக்கப்பட்டுள்ளது. இது தேசத்திற்கு பெரிய அவமானம். நீங்கெல்லாம் தயவு செய்து தேசபக்தர்கள் வெளியில சொல்லாதீங்க, வெட்கக்கேடு.